வணக்கம். குமார் அவருடைய பெற்றோருக்கு ஒரே மகன். ஒரே மகன் என்பதால் அவருடைய பெற்றோர்கள் அவனுக்கு அதிகமான பாசத்தை கொடுத்து வளர்த்தும் வந்தார்கள். தன்னுடைய ஒரே மகனை பெரிய பெரிய படிப்புகள் எல்லாம் படிக்க வைத்தார்கள். படித்து முடித்த பிறகு தன்னுடைய மகன் யாருக்கு கீழேயும் அடிமையாக வேலை செய்யக்கூடாது என எண்ணி அவருடைய பெற்றோர்கள் வாழ்நாள் முழுவதும் தாங்கள் சம்பாதித்த சேர்த்து வைத்த பணம் அனைத்தையுமே தன்னுடைய மகனின் ஆசைக்காக, அவனுடைய விருப்பத்திற்காக அவனுக்கு தாம்பரத்தில் ஒரு சொந்தமாக ஒரு பிளாஸ்டிக் கம்பெனியை தொடங்குவதற்காக அந்த அனைத்து பணத்தையும் அவனிடம் கொடுத்தார்கள். அவனும் தாம்பரத்தில் ஒரு புதிதாக ஒரு பிளாஸ்டிக் கம்பெனியை துவங்கி நல்லபடியாக நடத்தி வந்தான். குமாருக்கு தான் பெற்றோர்கள் மீது அதிக அளவு பாசத்தையும் மரியாதையும் வைத்திருந்தான். தன் பெற்றோர்களுக்கு ஏதாவது உடல்நிலை சரியில்லை என்றாலும் கூட அவன் உடனடியாக தன்னுடைய பெற்றோர்களை மருத்துவமனைக்கு அழைத்து சென்று விடுவான். அவனுக்கு திருமணமான பிறகும் கூட அதே மரியாதையும் பாசத்தையும் தன் தாய் தந்தை மீது வைத்திருந்தான். தற்போது குமாருடைய அப்பாவுக்கு 70 வயதும் அவருடைய அம்மாவுக்கு 60 வயதும் ஆகிவிட்டது. குமார் நடத்தி வந்த அவனுடைய கம்பெனியானது அவனுக்கு தேவைக்கு அதிகமாகவே பணத்தை சம்பாதித்தும் கொடுத்தது. ஓரளவுக்கு அவன் தற்போது வசதியாக தான் வாழ்ந்து வருகிறான். இந்த நிலையில்தான் அவருடைய மனைவியான மேகலாவுக்கு தன்னுடைய வீட்டிலேயே மாமனார் மாமியார் இருப்பது, அதுவும் 70 வயதான மாமனார் மாமியார் இருப்பது அவருக்கு பெரிய எரிச்சலாக இருந்தது. மேகலாவுக்கு தன்னுடைய 2 மகன்களும் குழந்தைகளாக இருந்தபோது அவர்களை நன்கு கவனித்து கொள்ள, வளர்த்து ஆளாக்க தன்னுடைய மாமியார் மாமனாருடைய உதவி அவர்களுக்கு தேவைப்பட்டது. ஆனால் தற்போது குழந்தைகள் வளர்ந்து பெரியவர்களாக திருமணம் வயதை எட்டிய நிலையில் தன் மாமனார் மாமியாரை தன்னுடன் வைத்துக்கொள்ள மேகலா விரும்பவில்லை. தன்னுடைய குழந்தைகள் பெரியவர்களாகும் வரை மேகலா அதற்காகவே காத்து கொண்டிருந்தார். தற்போது தன்னுடைய 2 மகன்களுமே கல்லூரி படிப்பையும் முடித்துவிட்டு நல்ல வேலையில் இருக்கிறார்கள். அவர்களுக்கு கூடிய சீக்கிரத்திலேயே பெண் பார்க்கும் படலத்தை ஆரம்பிக்க வேண்டும். இந்த சமயத்தில் தன்னுடைய மாமனார் மாமியார் தன்னுடன் இருப்பது மேகலாவுக்கு இடைஞ்சலாக இருந்தது. அதனால் அவர்களை எப்படியாவது முதியோர் இல்லத்தில் சேர்த்துவிட வேண்டும் என எண்ணினாள். இந்த காலத்து பெண்களுக்கு கணவனுடைய சொந்த வீடு, கார் எல்லாமே வேண்டும். ஆனால் புருஷனுடைய அம்மா அப்பா, உறவினர்கள், சொந்த பந்தம் எவருமே உடன் வரக்கூடாதாம். வீட்டில் வேறு எவருமே இருக்கக்கூடாதாம். தனி குடத்தில்தான் தன்னுடைய வாழ்க்கையவே ஆரம்பிக்க வேண்டும் எண்ணம் இந்த காலத்தில் இருக்கக்கூடிய பெண்கள் எல்லோருக்கும் இருக்கிறது. அவர்கள் போடக்கூடிய விதவிதமான கண்டிஷன்களில் மேகலாதான் தன்னுடைய மாமனார் மாமியாருக்கு இந்த முதியோர் இல்ல பேச்சை தூவாம் போட்டு முதலில் ஆரம்பித்து வைத்தாள். ஆனால் குமாரோ இதற்கு ஒப்புக்கொள்ளவே இல்லை. ஆனால் மேகலாவின் தொடர்ந்த முயற்சியால் அம்மியும் நகர்ந்தது. அடிமேல் அடி வைத்தால் அம்மியும் நகரும் என்பார்களே, அதே போல தினமும் மேகலா தன் கணவனிடம், உங்கள் அம்மா அப்பாவை முதியோர் இல்லத்தில் சேர்த்து விடுங்கள், நம்முடைய பையனுக்கு திருமண வயது எட்டிவிட்டது, அவனுக்கு நாம் பெண் பார்த்து திருமணம் செய்து வைக்க வேண்டும். மாமனார் மாமியுடன் இந்த காலத்து பெண்கள் மாமனார் மாமியாரை வைத்துக் கொள்வதே சிரமம். அப்படி இருக்கும்போது அவளுடைய மாமனார் மாமியார் வீட்டில் இருந்தால் எப்படி நம்முடைய பிள்ளைகளுக்கு பெண் கிடைக்கும் என்றெல்லாம் சொல்லி தன் கணவனுடைய மனதை மாற்றி ஒரு வழியாக தன்னுடைய மாமனார் மாமியாரை முதியோர் இல்லத்தில் சேர்க்கக்கூடிய அந்த முடிவுக்கு தான் கணவனை கொண்டு வந்து விட்டார்.
கடைசியில் தன் தாய் தந்தை மீது பாசத்தையும் மரியாதையும் வைத்திருந்த குமார் தன் மனைவியின் பேச்சை கேட்டு தன் தாயாரையும் தன் தகப்பனாரையும் ஒரு நல்ல முதியோர் இல்லத்தில் சேர்த்து விடவும் முடிவு செய்தான். மனதை தேர்த்தி கொண்டு இது விஷயமாக தன்னுடைய தந்தையிடமும் இது பற்றி பேசவும் ஆரம்பித்தான். அப்போது அவனுடைய தந்தையோ, உன் வசதி எப்படியோ அப்படியே பண்ணுப்பா, ஆனால் எனக்கு இப்போ 70 வயசு ஆயிடுச்சு, தயவு செய்து உன் அம்மாவை மட்டும் என்னிடமிருந்து பிரித்து விடாதே. 40 வருடங்களுக்கு முன்பு நான் அவளை அக்னி சாட்சியாக திருமணம் செய்து கொண்டேனோ அன்றிலிருந்தே என் உயிர் மூச்சே அவளிடம்தான் இருக்கிறது என்று தான் குமாரிடம் அவருடைய அப்பா ஒரு ஏக்கமாக ஒரு வேண்டுகோளையும் விடுத்தார். உடனே குமாரோ தான் தந்தையிடம், அது எப்படிப்பா உங்களை மட்டும் நான் தனியாக அனுப்புவேனா? அம்மாவும் தான் உங்களோட இருப்பாங்க. முதியோர் இல்லத்தில் நீங்கள் 2 பேருமே ஒன்றா தான் இருப்பீங்க. இன்னொரு விஷயம் என்னென்னா, உங்களை நான் எப்போவுமே கண்ணும் கருத்துமாக பார்க்கணும், நீங்கள் கூப்பிட்ட குரலுக்கு நான் ஓடி வரணும் என்பதற்காக நான் என்னுடைய தாம்பரத்தில் பிளாஸ்டிக் கம்பெனி இருக்குல்ல, அதுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு முதியோர் இல்லத்தில் தான் நான் உங்களை சேர்க்க போகிறேன். உங்களுக்கு என்ன உதவினாலும் எதுனாலும் சரி உடனே எனக்கு ஒரு ஃபோன் பண்ணுங்கள், நான் ஓடி வந்துடுவேன் என்று தான் தன் தாய் தந்தைக்கு ஏதோ அவன் ஒரு பெரிய உதவி செய்தது மாதிரி அவனுடைய பேச்சில் கரிசனம் காட்டினான். அடுத்த வாரமே தன்னுடைய தாய் தந்தையாரை மயிலாப்பூரில் இருந்த தன்னுடைய சொந்த வீட்டிலிருந்து தான் வேலை தன்னுடைய கம்பெனி இருக்கும் தாம்பரம் அருகே இருக்கக்கூடிய அந்த முதியோர் இல்லத்திற்கு அவர்களை கூட்டி சென்று அங்கு விட்டுவிட்டான். மாதம் மாதம் இருவருக்கும் சேர்த்து 20,000 ரூபாயாம். பாவம் குமாரின் அம்மாவுக்கு தினமும் மயிலை கபாலீஸ்வரர் கோயிலுக்கு போக முடியாமல் போனதுதான் அவருக்கு பெரிய ஒரு தண்டனையாக இது அமைந்துவிட்டது. ஒரு 2 மாதங்கள் நல்லபடியாக போனது. அதன் பிறகு குமாருடைய மூத்த மகனுக்கு பெண் பார்க்கும் படலங்களும் ஆரம்பித்தது. அதன் பிறகு பெண்ணும் சம்மதிக்க தடபுடலாக திருமணமும் நடந்துவிட்டது. பெண்ணோ பெரிய இடம். ஆரம்பத்தில் வீட்டுக்கு வந்த மருமகளோ பெரிய மனசு பண்ணி தன்னுடைய மாமனார் மாமியாரை தன்னுடன் இருக்கலாம் என சம்மதிவித்தார். ஆரம்பத்திலேயே அவர் தனிக்குடம் போக வேண்டும் என எண்ணம் அவளுக்கு இல்லை. முதலில் மாமனார் மாமியார் நம்முடன் இருக்க வேண்டும் என அவள் சம்மதித்து விட்டாள். ஆனால் அவர்களிடம் அடிக்கடி சண்டை போடவும் ஆரம்பித்தாள். 2 பெண்கள், அதிலும் குறிப்பாக மாமியாரும் மருமகளும் ஒரே கிச்சனில் புரிதலுடன் பழகுவது என்பது நடக்கவே நடக்காத ஒரு காரியம்தானே. இதனால் அவர்களின் சண்டையானது முதலில் கிச்சனில் இருந்துதான் ஆரம்பித்தது. இது நாட்கள் செல்ல செல்ல அதிகமாகிக் கொண்டே போனது. மேகலாவுக்கு புதிய மருமகளுடன் தினமும் மல்லுக்கட்டவே நேரம் சரியாகவே இருந்தது. பல நேரங்களில் அவள் நினைத்து கொண்டாள், தான் தன் மாமியாரை ஆட்டி வைத்ததை விட தன்னுடைய புதிய மருமகள் தன்னை நன்கு ஆட்டி வைக்கிறாளே என்று ஒவ்வொரு நாளும் தூங்கும் போதும் அதனை நினைத்தும் கொண்டாள். வினை விதைத்தவள் வினை அரிப்பாள் என்ற பழமொழி அவளுக்கு அடிக்கடி ஞாபகம் வந்தும் போனது. ஒரு நாள் திடீரென இரவு தூங்கி கொண்டு இருக்கும்போது சிவகுமாருக்கு முதியோர் இல்லத்திலிருந்து ஒரு ஃபோன் வந்தது. பதறி அடித்து கொண்டு பேசிய குமாருக்கு ஒரு அதிர்ச்சியான செய்தி. குமாருடைய அப்பா ஹார்ட் அட்டாக்கில் முதியோர் இல்லத்திலேயே மரணித்து விட்டார் என்ற செய்தி கேட்டு அவன் கதறி அழுதான். அதன் பிறகு அவருக்கு செய்ய வேண்டிய சடங்குகள் எல்லாம் நல்ல முறையில் செய்து முடித்தான். அதன் பிறகு அவனுடைய அம்மா மட்டுமே அந்த முதியோர் இல்லத்தில் தனித்து விடப்பட்டும் இருந்தாள்.
நாட்கள் செல்ல செல்ல கணவருடைய இறப்பிற்கு பிறகு குமாருடைய அம்மாவும் மிகவும் வயதாகி போய் ஒடுங்கியும் போனாள். ஒரு நாள் மதிய வேளையில் திடீரென குமாருடைய அலுவலகத்துக்கு முதியோர் இல்லத்திலிருந்து ஃபோன் வந்தது. உங்களுடைய அம்மாவின் உடல்நிலையும் சீரியஸாக இருப்பதாகவும் உடனே வரும்படியும் ஃபோன் வந்தது. இதனால் பதறி அடித்துக்கொண்டு அருகில் இருந்த அந்த முதியோர் இல்லத்திற்கு ஓடி போய் தன்னுடைய அம்மாவை பார்த்தான் குமார். அப்போது அவனுடைய அம்மாவோ மிகுந்த சிரமத்துக்கிடையே மெல்லிய வாஞ்சையான குரலில் பேசினார். மகனே, நான் சீக்கிரமாகவே போய்விடுவேன் குமார். நீ நல்லபடியா உன் உடம்பை பார்த்துக்கப்பா. உனக்கும் சுகரு, பிபி, கொலஸ்ட்ரால்னு நிறைய நோய்கள் இருக்கு. உனக்கும் வயசாகிடுச்சு. என்னோட அடுத்த பேரனுக்கும் நீ சீக்கிரமாகவே கல்யாணம் பண்ணிடுப்பா. நான் அது வரைக்கும் இருப்பனா இல்லையான்னு எனக்கு தெரியல. அதை பார்க்கறதுக்கான கொடுப்பனை எனக்கு இருக்குமான்னு எனக்கு தெரியல என்று கண்ணீர் வடித்தாள். சரிம்மா, வேற ஏதாவது என்கிட்ட சொல்லணுமா என்று குமார் தன் தாயிடம் கேட்டார். அப்போது நீ எவ்வளவோ சம்பாதிக்கிறப்பா, இந்த முதியோர் இல்லத்துக்கு எல்லா ரூம்லையும் ஃபேன் வாங்கி போடுடா. இங்குள்ள வயதானவங்களுக்கு வயதானவங்க எல்லாருமே உன்னை மனசார வாழ்த்துவாங்க. நான் இங்கே சம்மரில் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டேன். அப்படியே முடிஞ்சா ஒரு ஃப்ரிட்ஜையும் வாங்கி போடுப்பா. இப்போவே நீ எல்லாத்தையும் செஞ்சு வச்சுடு, வசதியாக இருக்கும் என்ன என்று சொல்கிறார். ஏமா நீ இப்படியெல்லாம் சொல்கிற, யாருக்கு வசதியாமல் இருக்கும் என்று குமார் கேட்கிறான். உனக்கும் உன் பொண்டாட்டிக்கும் தாண்டா. உன்னோட பிள்ளைங்க உங்களை இந்த இல்லத்துக்கு அனுப்புறதுக்கு ரொம்ப நாள் ஆகாதுடா. அது இயல்பு தான், அதை நீ புரிஞ்சுக்கணும். பாவம், நீ சின்ன வயசுலேருந்தே ரொம்ப சொகுசாக வாழ்ந்தவன்ல, நான் உன்னை அப்படி தானே வளர்த்தேன், அதனால தான்டா சொல்கிறேன். இங்கே நீ வரத்துக்கு முன்னாடியே உனக்கு தேவையான அத்தனை வசதிகளையும் செஞ்சுக்கப்பா என்று அவனுடைய அம்மா சொன்னாள். அம்மா சொன்னது முற்றிலும் உண்மைதான். எனவே அம்மாவுக்கு எந்த விதமான எதிர்ப்பான பதிலையும் சொல்ல முடியாமல் குமாரோ எச்சில் எச்சில் கூட்டி விளங்கினான். கடைசியாக அம்மாவிடம் அதன் பிறகு எதையும் பேசாமல் அமைதியாகவே ஷாக் அடித்தது போல அங்கிருந்து அவன் கிளம்பியும் சென்றான். அடுத்த வாரம் தன் மனைவியான மேகலாவின் காது படவே அவள் புதிய மருமகள் தன் கணவனிடம், பாட்டிக்கு ஏதாவது அசம்பாவிதம் ஆகிறதுக்குள்ள அதுக்கு முன்னாலேயே அதே இடத்துல உங்கள் அம்மா அப்பாவுக்கும் இப்போவே நீங்கள் புக் பண்ணி வைங்க, ராசியான இடம், அதே ரேட்டில் கண்டினியூ பண்ண சொல்லுங்கள். உங்கள் அப்பாவுக்கும் பிளாஸ்டிக் கம்பெனி கிட்ட தான் இருக்குது, அதனால் அவர் முதியோர் இல்லத்திலிருந்து கூட அங்கே அடிக்கடி அவர் போயிட்டு வந்திருக்கலாம், ரொம்ப தூரம் அலையவும் வேண்டாம்ல, நாமும் இனிமேல் சுதந்திரமாகவும் இருக்கலாம் பாருங்க என்றாள். இதை மேகலா கேட்டுவிட்டு உறைந்து போன் நின்றாள். இந்த வீடியோவை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னு வச்சிங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.